குலசை தசரா விழாவின் மிக முக்கிய அம்சம் பக்தர்கள் பல்வேறு தெய்வங்களைப் போல வேடம் அணிவதுதான். இதற்குப் பின்னால் ஒரு ஆழமான பக்தி கதை சொல்லப்படுகிறது. ஒருமுறை கடுமையான நோய்வாய்ப்பட்ட ஒரு ஏழை பக்தர் தன் உயிரைக் காப்பாற்றும்படி முத்தாரம்மனிடம் மனமுருக வேண்டினார். தாயே, என் நோயை குணப்படுத்தினால் அடுத்த ஆண்டு dasara திருவிழாவின் போது உன்னைப் போலவே காளி வேடமிட்டு வீடு வீடாகச் சென்று காணிக்கை பெற்று அதை உன்னுடைய திருப்பாதங்களில் சமர்ப்பிப்பேன் என்று நேர்த்திக்கடன் வைத்தார். அன்னையின் அருளால் அவருடைய நோய் முற்றிலுமாக குணமடைந்தது. தன் வேண்டுதலை நிறைவேற்ற அடுத்த ஆண்டு dasara விழாவின் போது 41 நாட்கள் கடும் விரதமிருந்து காளி வேடம் பூண்டார். ஆக்ரோஷமான காளியின் வேடத்திலிருந்த அவரை பார்த்த மக்கள் தெய்வமே நேரில் வந்துவிட்டதாக எண்ணி பயபக்தியுடன் அவருக்கு காணிக்கை செலுத்தினர். அவர் சேகரித்த காணிக்கை முழுவதையும் கோவில் உண்டியலில் செலுத்தினார். இதைத் தொடர்ந்து தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறப் பெற்ற பல பக்தர்கள் தங்களுக்கு பிடித்த தெய்வங்களின் வேடமணிந்து விரதமிருந்து காணிக்கை பெற்று கோவிலில் செலுத்துவதை ஒரு மரபாகவே மாற்றினர். நான் என்ற அகந்தையை அழித்து இறைவனின் வடிவமாக தன்னையே உருவகப்படுத்திக் கொண்டு மற்றவர்களிடம் யாசகம் பெறுவது கர்வத்தை முற்றிலுமாக அழிக்கும் ஒரு ஆன்மீகப் பயிற்சியாக கருதப்படுகிறது. இதனால்தான் குலசை தசராவுக்கு வரும் ஒவ்வொரு பக்தரும் ஒரு தெய்வமாகவே மாறிவிடுகின்றனர்.